இன்றைய தினம் திமுக சார்பில் நடைபெற்ற திமுக எம்பி வேட்பாளர்கள் பட்டியலை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டார். அப்போது மேடையில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது என கூறுவதற்கு பதிலாக துண்டுச்சீட்டை பார்த்து படித்தும் கூட பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் என உளறி கொட்டிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும்.
இதனை பதிவிட்டு எதிர்த்தரப்புகள் முதல்வர் ஸ்டாலினை கேலி செய்தும் கிண்டலடித்தும் பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக திமுக அயலகணி பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக் கோடிக்கணக்கில் போதைப்பொருள் கடத்திய வழக்கில் அமைச்சர் உதயநிதி உள்பட பல திமுக முக்கிய தலைவர்கள் சிக்கியுள்ளதால் தேர்தலுக்கு பிறகு திமுக என்ற கட்சி இல்லாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தில் முதல்வர் ஸ்டாலின் மத்திய அரசிடம் பணிந்து விட்டதாகவும், சுயமாக சிந்தித்து பேசாமல் துண்டுச்சீட்டை பார்த்து உளறி கொட்டும் அளவுக்கு தான் முதல்வர் ஸ்டாலினுக்கு அறிவு இருப்பதாகவும் கலாய்த்து வருகின்றனர். மேலும் அடிக்கடி தமிழகம் வரும் பிரதமர் மோடி கூட தமிழில் உரையாற்றி வருகிறார். ஆனால் தமிழை வளர்த்ததே தாங்கள் தான் என கூறிக்கொள்ளும் முதல்வர் ஸ்டாலின் துண்டுச்சீட்டை பார்த்து படித்தும் கூட உச்சரிக்க தெரியாமல் தடுமாறி வருவதாகவும், துண்டுச்சீட்டை பார்த்து படித்தும் கூட செய்தியாளர் சந்திப்பிலும் மேடை பேச்சுகளையும் உளறி வருவதால் தான் முதல்வர் ஸ்டாலினை தத்தி என பல தரப்பினரும் கலாய்த்து வருகின்றனர்.